மதுரையில் கூடுதல் கருவூல முன்னாள் அதிகாரி ரவீந்திரநாத் பிறந்தநாள் விழாவையொட்டி அவருக்கு ஏராளமானோர் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மதுரையில் கூடுதல் கருவூல முன்னாள் அதிகாரியும் கருவூல கணக்குத்துறை ஓய்வூதியர்கள் சங்க பொதுச் செயலாளருமான கவிஞர் வைகை குயில் டி.ஆர்.ரவீந்திரநாத் தனது 69வது பிறந்த நாளை முன்னிட்டு ஆதரவற்ற முதியோர் இல்லங்களில் அன்னதானம், புத்தாடைகள் மற்றும் இனிப்புகளை வழங்கி தனது பிறந்த நாளை கொண்டாடினார். பின்னர் மாலையில் நடந்த விழாவில் அரசு அதிகாரிகள், நண்பர்கள், உறவினர்கள் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு சால்வை மற்றும் பூங்கொத்துக்களை வழங்கி அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். நிகழ்ச்சிக்கு வருகை தந்தவர்களை திருமதி மகேஸ்வரி ரவீந்திரநாத் வரவேற்றார். இவ்விழாவில் ஓய்வூதியர்கள் சங்க நிர்வாகிகள் ரெங்கன், கோதண்டராமன், சௌராஷ்டிரா ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி முன்னாள் தலைமை ஆசிரியர் சவுந்தரராஜன், பேங்க் ஆஃப் பரோடா வங்கி முன்னாள் அதிகாரி ஜானகிராமன், இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியின் முன்னாள் உதவி மேலாளர் ரமேஷ் பாபு, முன்னாள் இராணுவ அதிகாரி சாந்தாராம், சௌராஷ்டிரா சபை தலைவர் ராதாகிருஷ்ணன் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு ரவீந்திரநாத் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். கலாம் நியூஸ் செய்திகளுக்காக மதுரை மாவட்ட செய்தியாளர் கனகராஜ்.
அருமை நண்பர் திரு டி.ஆர்.ரவீந்திரநாத் அவர்கள் இன்றைய தினம் 68 வயதை முடித்து 69வது வயதை தொடக்கத்தில் இன்றைய தினம் பிறந்த நாள் கொண்டாடி வருகிறார். அவருக்கு நண்பர்கள் சார்பில் நான் அவருக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்கிறேன்.
அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். பிறந்த நாளை உங்களின் ஒத்துழைப்புடன் சிறப்பாக கொண்டாடியுள்ளேன். என்னுடைய ஓய்வூதியத்தில் 20%த்தை, என்னுடைய ஓய்வூதியத்தில் 20%த்தை அன்னதானம், உடைகள் தானம், கல்வி நிதி உதவி, கல்வி ஊக்கத்தொகை வழங்குதல் ஆகியவற்றிற்கு வழங்கிக் கொண்டிருக்கின்றேன் என்பதை தன்னம்பிக்கையுடன் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளேன்.